ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா சண்டே மெனு ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாங்களா? காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நூடுல்ஸ். நானும் வீடியோவில் என்ன இப்படி தெரியுது, நேரில் பார்த்தா ஒரு மாதிரி தெரியுதுன்னு இங்கிட்டு அங்கிட்டு வச்சு எடுத்து பார்க்குறேன். அது கிடக்குது போகணுன்னு அப்புறம் விட்டுட்டேன். நூடுல்ஸுங்க நல்லா இருந்தது. நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அது இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் தான். இது வந்து சுவரொட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆட்டு சுவரொட்டி, அது வறுவல். அப்புறம் ஆட்டு ஈரெல்லாம் போட்டு சூப்பு. இன்றைக்கி full and full mutton special தான். அப்புறம் லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சுட சுட வெள்ளை சோறு. அதுக்கு இது ச இது வந்து மட்டன் kulambu, தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் வச்ச மட்டன் kulambu. இதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வியூஸ் போகுது, ஆனால் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தெரில. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மக்களே. அப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் கிரேவி. பன்னீர் கிரேவி நான் வந்து ஒரு அவங்க தான் மட்டன் சாப்பிட்றனால நமக்கு மட்டுங்கிறனால நான் வந்து நல்லா திக்காகவே இது பண்ணிக்கிட்டேன். எல்லாமே அல்டிமேட்டாக இருந்தது. இது எல்லாமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். பன்னீரும் சரி மட்டன் குழம்பும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.